ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 749வது நாமாவளி மிருத்யுதாரு குடாரிகா.
ரோகபர்வததம்போலிர்ம்ருத்யுதாருகுடாரிகா.
அம்பாள் மரணமாகிற மரத்தை வெட்டுகிற கோடாலி, குடாரிக்கான கோடாலி, கோடாலியால் மரத்தை வெட்டுற இல்லையோ அதை சொல்கிறார். அது எதை வெட்டுறான்னா மரணத்தை ஜெயிச்ச, மரணத்தை ஜெயிக்கலாமா அப்படின்னா, இப்போ நமக்கெல்லாம் எப்படியா இருந்தாலும் மனிதனை ஒரு நாள் மரணம் கொண்டு செல்லும். அது எல்லாருக்கும் லோக பிரசித்தமாக தெரியறது. ஆனாலும் இதை ஜெயிச்சவா இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. மரணத்தை ஜெயிச்சவா இருக்காளா, மிருத்யுதாரு குடாரிக்கான்னு அம்பாள் சொல்லியிருக்காளே, இது மாதிரி நாமாவளியில் இருக்கே அப்படின்னு கேட்டால், ஒரு செவி வழி செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மாணிக்க வாசகர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, ஒரு 2000 2500 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாண்டிய மன்னன் அண்மை காலத்தில் வாழ்ந்தவர். ஒரு 7ஆம் நூற்றாண்டு, இல்லை 10ஆம் நூற்றாண்டுன்னு கூட வச்சுங்களேன். 10ஆம் நூற்றாண்டு, 7லேருந்து 10க்குள்ளே சொல்கிறா. நம்ம அந்த அளவுக்கெல்லாம் போக வேண்டாம், அந்த செவி வழி செய்தியை சொல்கிறேன். 3000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் மாணிக்கவாசகர். அதுலேருந்து ஒரு 1000 1500 வருஷத்துக்கு கழித்து ஒரு ஆள் பாண்டிய மன்ன வம்சத்தில் வரார். ஏன் இதை மாணிக்க வாசகர்னு குறிப்பாக சொல்கிறேன் அப்படின்னா, மாணிக்க வாசகர் பாண்டிய மன்னர்களிடத்திலே மந்திரியாக இருந்தவர். அவர் வாத ஊர் அவருக்கு ஊர், சிதம்பரத்தில் அடக்கமானவர். அந்த சிதம்பரத்தில் உள்ள சாமி கூட சேர்ந்துட்டார். இது வரலாறு. இது ஒரு 1000 வருஷம் கழித்து ஒரு பாண்டிய மன்னன் பாண்டிய மன்னர்களும் சோழ மன்னர்களும் நெருங்கின உறவுடையவர்கள். அது மாதிரி ராஜராஜ சோழன் காலத்துக்கு பின்னாடின்னு சொல்கிறான். ஏன்னா அந்த காலம் நமக்கு சரியாக புரிஞ்சிக்க முடியல, செவிவழி தகவலுங்கிறதுனால இதை நம்ம விடவும் முடியல. என்னென்னா அந்த மன்னன் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துவா பாண்டிய மன்னர்கள் சோழ மன்னர்கள்ட்ட. அந்த மாதிரி அவள் வந்து ஒரு தடவை அக்காவையோ தங்கையோ அந்த மன்னன் பார்க்க வந்திருக்கான். பார்க்கும்போது குலதெய்வ பூஜை நாங்கள்லாம் போகிறோம் அப்படின்னா சரின்னா அப்படியே அவளும் அந்த பாண்டிய மன்னனும் எங்கே வந்திருக்கான், சிதம்பரத்துக்கும் வந்திருக்கான். சிதம்பரத்தில் வந்தோடனே உங்கள் மாணிக்க வாசகர், உங்கள் ஊருக்காரர், உங்கள் மந்திரியாக இருந்தவர் இந்த கோயிலுக்குள்ளே தான் போனார் அப்படின்லாம் வரலாறு சொல்கிறார். இது சொல்லிகிட்டே இருக்கும்போது அந்த காலத்தில் அரசர்களை அழைக்க வரணும்னா எல்லாருமெல்லாம் கோயிலுக்குள்ளே போக முடியாது, ஒரு குறிப்பிட்டவர்கள் தான் போக முடியும். அதில் இந்த தீட்சிதர்களுடைய ஒரு குழந்தை அந்த சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுவா. ஒரு 7-8 வயசுலலாம் கல்யாணம் ஆகிடும். அந்த மாதிரி 7-8 வயசில் கல்யாணம் ஆன ஒரு குழந்தை வந்து இந்த பாண்டிய மன்னனுடைய கையை தொட்டா மாதிரி பிடிச்சிட்டே வந்துதான். சரி, ஏதோ குழந்தை இங்கே இருக்கிற தீட்சிதர்களுடைய குழந்தை தானே வரட்டும் அப்படின்னு சொன்னால் அது கிட்ட, ஏன்னா மன்னர் கிட்ட ரொம்ப நெருங்கின மாதிரி அந்த பாண்டிய மன்னனை தொட்டுண்டே அந்த குழந்தை வந்துதான். அப்படியே வந்துட்டு தரிசனம்லாம் முடிச்சுன்னு ஊருக்கு போயிட்டான். ஊருக்கு போனோடனே என்னப்பா பூஜையெல்லாம் எப்படி இருந்தது, ஏதோ எங்களை மாதிரி பண்ணுறீங்க ஏதோ அப்படின்னாராம். அப்போ அவர் கனவுல அந்த குழந்தை, அவர் நேரடியாக பார்த்த அந்த குழந்தை கனவுல பார்த்தாராம். என்ன தெரியலையா, நான் இங்கே தான் மந்திரியாக இருந்தேன், உங்கள் பரம்பரையில் தான் இருந்தேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ மாணிக்க வாசகர் மரணத்தை வென்றிருக்கிறார். சரி, இதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி உள்ளதாக இருக்குது. அண்மையில் திருமுருக கிருபானந்த வாரியார் ஒரு பெரிய மகான், நிறைய சொற்பொழிவில் அவரை மாதிரி சொல்கிறதுக்கு தமிழாக அப்படி ஒரு அற்புதம் அது. அவர்கிட்ட அருணகிரிநாதர் பேசியிருக்கார். அப்போ அருணகிரிநாதர் எவ்வளவு காலத்துக்கு முற்பட்டவர், கிருபானந்த வாரியார் அண்மையில் வாழ்ந்தவர், ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி. அருணகிரிநாதர் நேரடியாக பேசியிருக்கார் அவர்கிட்ட. அப்ப அருணகிரிநாதரும் இதே திருவண்ணாமலையில பிறந்து வளர்ந்தவர் தான். அப்போ மனிதர்கள் முருகனுடைய அருளால் மரணத்தை வென்றவர் அருணகிரி, சிவபெருமானுடைய அருளால் மரணத்தை வென்றவர் மாணிக்கவாசகர். இவர்களெல்லாம் இன்றளவும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, இது எல்லாத்தையும் விட நம்ம திருக்கடையூர் கோயிலில் ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் பாருங்க. ஒரு குழந்தை, ஒரு பெரிய ஞானி, அவர் வந்து சிவபூஜை பண்ணிகிட்டே இருப்பாராம் எப்போதும். அவர் மிருத்யுஞ்சயர் ஜபம் பண்ணுறார். அவருக்கு மந்திர சித்தியாகிற தருணத்தில் ஒரு குழந்தை வந்து பூஜை பண்ணுற மாதிரியே இருக்கான். எப்போ பார்த்தாலுமே இவர் பூஜை பண்ணும்போது அது தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிருமா, ஒப்பாரி வைக்குமா, அழுமா. அது என்ன காரணம்னு ஒருத்தர்கிட்ட கேட்க வந்திருக்கார். அவர் அப்புறம் அதை கண்டுபிடிச்சி சொன்னார், அந்த அழறது, அந்த தொந்தரவு பண்ணுறது, அது எல்லாமே மார்க்கண்டேயர் அப்படின்னு சொன்னார். இப்போ மார்க்கண்டேயர் இன்னும் வாழறார். அண்மை காலத்து தகவல்னு இதையெல்லாம் ஒதுக்கிட முடியாது. இப்போ மரணத்தை மனிதன் வென்றிருக்கிறான். இதெல்லாம் விட்டுருங்கோ. ஒரு பகுதியில் இந்த சதி கோயில்கள்னு வடக்க சில கோயில்கள் இருக்கு. உடன்கட்டை ஏறுகிற மரபு, அது அண்மையில் ஒழிக்கப்பட்ட ஒரு மரபு இருந்திருக்கு. அதில் சதி கோயில்கள்னு இருந்திருக்கா. அந்த சதி கோயில்களில் சுமங்கலிகள் உடன்கட்டை ஏறியவர்கள் இன்றளவும் பிற பெண்களின் மீது ஆவியாக ஏறி பேசுகிற வழக்கு இருக்கிறது. அப்போ இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. மிருத்யுதாரு குடாரிகா, அப்படி மரணத்தை வெட்டுகிற கோடாலி உமையம்மை. அப்போ உமையம்மையினுடைய அருள் என்பது என்ன? லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வதனால் என்ன பயன் அப்படின்னு நம்ம யோசிச்சா, மரணத்தையும் வெல்லலாம். மரணத்தையும் வென்று இறந்த பிறகு தன்னையும் பிறருக்கு உணர்த்தலாம், பிறரையும் தன்னை உணரச் செய்யலாம். அவ்வளவு வல்லமை இருக்கு இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு. மரணத்தை வெல்லக்கூடிய ரகசியத்தை இந்த நாமாவளி சொல்றது. மிருத்யுதாரு குடாரிகா அப்படிங்கிற நாமாவளியை சொல்லணும். தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்தா அம்பாள், இதுக்கு அதிதேவதை துர்கை. தேவி மகாத்மியத்தை ஆரம்பிக்கும் போது மார்க்கண்டேய ரிஷி தான் ஆரம்பிக்கிறார். 18 கை உடையவளா, அதில் குறிப்பிட்ட ஒரு கையில் கோடாரியை தாங்கினவளா அவளை தியானம் பண்ணுறோம் மிருத்யுதாரு குடாரிகான்னு. அதில் கோடாலியை கையில் வச்சிருக்க மாதிரி தியானம். அந்த மாதிரி தியானம் பண்ணினால் கண்டிப்பாக இந்த இப்பொழுது நம்ம வந்து மரணத்தை வெல்லக்கூடிய ஒரு பெரிய பண்புகள்லாம் போக வேண்டாம். இந்த அபமிருத்யுன்னு சொல்லுவாள். என்னென்னா, இந்த வண்டியில் போகிறா, ஏதாவது எதிர்பாராத விபத்து, எதிர்பாராத சம்பவங்களினால் இறந்து போகிற பண்பு இருக்குல்ல, அதை நிவர்த்தி பண்ணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அபமிருத்யுன்னு சொல்லுவாள். காலம் இல்லாமல் அதை நான் சொல்றதுக்கு ஆசைப்படலை. அந்த மாதிரி மரணத்தை கூட நம்ம ஜெயிக்கலாம். இது எல்லாமே விட இந்த நாமாவளியை சொல்லிகிட்டே இருந்தால் என்ன சிறப்பு அப்படின்னா, ஆயுசு அதிகமாகும். அதுதான் மிக சிறப்பு.
எப்போதுமே 100 வயசு வாழணும். அந்த 100 வயசும் சதமானம் பவதி சதாயு புருஷ சதேந்திரியே ஆயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டத்தின்னு சொல்கிறார். என்னன்னா சத இந்திரியா அப்படின்னா நன்னா கேட்குற காது, கண்ணு, மூக்கு, வாய், மனம், அந்த மாதிரி நல்ல சத்தம்சமாக இருக்கக்கூடிய பண்பு இந்த நாமாவளியை சொல்கிறதுனால வரும். ஆனால் இதுக்கு அதிதேவதை 18 கை துர்கை. அந்த துர்கையை நம்ம மனசில் தியானம் பண்ணி இந்த மிருத்யுதாரு குடாரிகாங்கிற நாமாவளியை சொன்னால் கண்டிப்பான முறையில் ஒரு நீண்ட ஆயுளை நாம் வாழலாம். அந்த நீண்ட ஆயுளை பெற்று வாழ்வோமாக, அபமிருத்துவை அழிப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.